Hi everyone, this is Devi and welcome to my channel. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது the legend Saravana store Padi. ஏற்கனவே நான் வந்து சாரீஸ் கலெக்ஷன்லாம் அப்லோட் பண்ணியிருந்தேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது செகண்ட் ஃப்ளோர் குர்தீஸ் கலெக்ஷன். அதுக்கப்புறம் இந்த செக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட், கிட்ஸ் கலெக்ஷன், பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து தொட்டில், இது எல்லாமே வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க குர்தீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1+1 ஆஃபர் தான் போட்டிருந்தாங்க. எல்லாமே 399 ரேஞ்சஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 699, 799 இந்த ரேஞ்சஸ்லாம் கூட குர்தீஸ் இருந்தது. அது எல்லாமே தாராளமாக வாங்கலாம். ஏன்னா ஒரு குர்திங் ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னாலே 550 ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். துப்பட்டாலாம் பார்த்தீங்கன்னா 279 ரேஞ்சஸில் இருந்தது. எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருந்தது. நீங்கள் எந்த கலர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய குர்தி மெட்டீரியல்ஸும் 1+1 ஆஃபரில் அவைலபிளாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தொட்டில், வெட்டிங் லெஹங்கா வச்சுருந்தாங்க. ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 4000 ரேஞ்சஸ்லேருந்தே இருந்தது. 6,500 7000 ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எம்ப்ராய்டிங் வச்ச டிசைன்ஸே போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் ரேக்கில் பார்த்தீங்கன்னா பாய் பேபி ட்ரெஸ்லாம் வச்சுருந்தாங்க. அது ஒரு செக்ஷன் ஃபுல்லாகவே இருந்தது. அது ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா 225ல ஸ்டார்ட் ஆச்சு. டாப்ஸ், டாப் வித் பாட்டம் எல்லாமே வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாகவே இந்த ரேக் ஃபுல்லாக வைப்ஸ் கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. அதுவுமே 1+1ல் வச்சுருந்தாங்க. ஒன்று வாங்கினா இன்னொன்று ஃப்ரீன்ற மாதிரி பண்டில் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. கேர்ள் பேபி ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் கலெக்ஷன்லேயே வச்சுருந்தாங்க. பக்கத்து ரேக்லேயே பார்த்தீங்கன்னா பாய் பேபி ட்ரெஸ்ஸும் இருந்தது. நீங்கள் 4 to 5 collections வாங்கிட்டு போனீங்கன்னா டெய்லி ஒர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பேபி வைப்ஸ் ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ருபீஸ் 259 ஒர்த்தில் போட்டிருந்தாங்க. நீங்கள் ஏற்கனவே வாங்கியிருந்தீங்கன்னா கம்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு பண்டில் எவ்வளோ வாங்கினீங்க பாருங்கள். ஏன்னா 1+1 ஆஃபரில் 259னா கம்பேர் பண்ணி உங்களுக்கு ஓகேனா வாங்கிக்கோங்க.
அதுக்கு நெக்ஸ்ட்டு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட் வச்சுருந்தாங்க. 2x2 blouse bit. நான் ஃபஸ்ட்டு 65 ருபீஸ் ரேஞ்சஸில் பார்த்தேன். பட் அது வந்து குவாலிட்டி வந்து அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஏன்னா நான் வந்து 100 சென்டிமீட்டர்ஸில் வாங்கினேன். அது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் அபோவ் இருக்கிறது தான் கொஞ்சம் நல்லா இருந்தது. 80 சென்டிமீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா 85 ருபீஸ் ரேஞ்சஸில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. 65 ருபீஸ் வந்து நம்ம வாங்கினா யூஸ் பண்ண முடியுமான்னு தெரில. ஏன்னா குவாலிட்டி ரொம்ப தின்னாக இருந்த மாதிரி இருந்தது. தண்ணியில் போட்டால் எப்படி இருக்கும்னு தெரியல இந்த மெட்டீரியல். அதனால் நான் வந்து அபோவ் 90 ருபீஸ் மேலே இருக்கிற ப்ளவுஸ் பிட் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பீசஸ் எடுத்தேன் நான் அதுலேருந்து. டிசைனர் ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா 600 ரேஞ்சஸில் வச்சுருந்தாங்க. Buy one get one. Sizes வந்து 32, 34, 36, 38 எல்லா சைஸஸ்லுமே அவைலபிளாக இருந்தது. நான் மோஸ்ட்லி வாங்க வேண்டியது எல்லாமே இந்த ஃப்ளோரில் வாங்கி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோருக்கு போனோம். தேர்ட் ஃப்ளோரில் வந்து என் பையனுக்கும் ஹஸ்பண்டுக்கும் டிஷர்ட்ஸ் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அதுக்காக தேர்ட் ஃப்ளோர் போனேன். ஷர்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா 699, 799, 899 அந்த ரேஞ்சஸில் வச்சுருந்தாங்க பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில். டிஷர்ட் ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா 300லேருந்தே இருந்தது. நான் ஒரு 5 டிஷர்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். எல்லாமே சாஃப்ட் மெட்டீரியல்ஸ் தான். 385, 550, 600 இந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நான் ஏற்கனவே அமேசான்லேயும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். பட் அமேசானில் பண்ண மெட்டீரியலை விட நான் எடுத்துகிட்டு வந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாகவே இருந்தது. நான் இந்த ரெட் கலர் t-shirt purchase பண்ணேன். 385 ருபீஸ் இந்த டிஷர்ட்டு. ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல்.
இந்த கிரே கலர் டிஷர்ட்டும் பர்ச்சேஸ் பண்ணேன். 660 ருபீஸ் போட்டிருந்தாங்க. நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறது எல்லாமே என்னோடய ஒப்பீனியன். ஒப்பீனியன்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து ஓகேவாக தோணுது, இது இன்னொருத்தவங்களுக்கு ஓகே இல்லைன்னு தோணலாம். அதுக்கப்புறம் பிளாக் கலர் டிஷர்ட்டு இன்னும் 2 t-shirt purchase பண்ணேன். ஒரு வழியாக t-shirt purchase பண்ணி முடிச்சாச்சு. சரி, நெக்ஸ்ட்டு செக்ஷனில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பித்தோம். நெக்ஸ்ட்டு செக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா பேண்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க செக்ஷன் 8th floor. 8th ஃப்ளோரில் வெசல்ஸ், ஸ்டீல் வெசல்ஸ், பித்தளை பாத்திரம், அதுக்கப்புறம் காப்பர் வெசல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பவுல் பார்த்தீங்கன்னா ₹57. ஸ்டார்டிங் ரேஞ்ச் 50 ரேஞ்சிலேருந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹோட்டல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா சட்னி, வெரைட்டி ஆஃப் சட்னி வைப்பாங்கள்ல, அதனோட செட்டு பார்த்தீங்கன்னா ₹660. நிறைய தூக்கு சட்டிஸ் இருந்தது, வரிசையாக இருந்தது. எல்லாமே 400 ரேஞ்சஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. நீங்கள் இப்போ ஒரு கல்யாணத்துக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா இந்த ஃப்ளோருக்கு வந்தீங்கன்னா எல்லா வெசல்ஸுமே வாங்கி முடிச்சிடலாம். இதுக்கு அடுத்த ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 9th ஃப்ளோரில் cot, fridge, washing machine, electronic items அத்தனையுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். இந்த ஸ்டீல் வெசல்ஸ் பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ். இதில் பார்த்தீங்கன்னா 3 கண்டெய்னர் இருந்தது. ஒன்று சாம்பார், ரசம், கூட்டு வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பிளேட்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு ரேக்லேயும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி வெசல்ஸ் வாங்குறதுனால ஒரு யூசஸும் உண்டு. ஏன்னா ஸ்பேஸ் ஆக்குப்பை பண்ணிக்கலாம். ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்கும் போது உங்களுக்கு தேவையான ஸ்பேஸ்க்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சு முடிச்சிடலாம். அங்கே பார்த்தா சைஸ் வாரியாக இருந்தது. ஆனால் நீங்கள் முன்னாடியே ப்ரீ பிளான்டாக வந்தால் தான் இது எது வேணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு மூவ் ஆக முடியும். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க.
நான் வந்து இந்த டால்லாம் வந்து கொட்டி வைக்கிற மாதிரி கண்டெய்னர் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் நான். அதே போல் தோசை ஃப்ளோர்லாம் அரைச்சோன்னா வந்து க்ளோஸ்டு லிட் இருக்கிற மாதிரி பார்த்தேன். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் போட்டிருந்தாங்க. ப்ரைஸ் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்த்தேன். பட் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்தது. எனக்கு என்னமோ இதை எடுத்துகிட்டு போனால் சீக்கிரம் துரு பிடிச்சிரும் அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா நீங்கள் எப்போவுமே ஸ்டீல் பாத்திரம் பொறுத்த வரையும் கொஞ்சம் வெயிட்டானது எடுத்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் ஆனாலும் உங்களுக்கு வந்து அப்படியே இருக்கும் பாத்திரம். எப்படி வாங்குனீங்களோ அதே மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே brass vessels ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. இந்த குத்து விளக்கு ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா 580லேருந்து இருந்தது. வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அதில் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு எந்த வெயிட் வேணுமோ நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இது வந்து எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுற மாதிரி இருந்தது. ஸ்டார்டிங் ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்லேருந்தே வச்சுருந்தாங்க. 80 ருபீஸில் இதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் இருந்தது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பூஜா டோர்ஸ்லாம் இருக்கும், அதில் மாட்டி விடுவேன்ல, அந்த பெல் எல்லாமே அவைலபிளாக இருந்தது. அதில் எல்லாமே இருந்தது. அந்த செப்பு பாத்திரம், சாமிக்கு வைக்கிற கலச சொம்பு, இது பார்த்தீங்கன்னா சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு பால், பன்னீர் இதெல்லாம் போட்டுட்டு அது வழியாக நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அதுவுமே அவைலபிளாக இருந்தது. நான் வந்து வெள்ளியில் வந்து சின்ன சின்ன லேம்ப்பு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த லேம்ப்லாம் வைக்கிறதுக்காக பித்தளை பிளேட் இருக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் இந்த ஃப்ளோர் வந்தேன். ஆனால் அந்த ஒரே ரேக்லேயே பூஜை பொருள் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஒரு 5 பிளேட் கிட்ட வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து காப்பர். நான் வந்து இதுலேயே வந்து brass மெட்டீரியலில் வாங்கினேன். ஏன்னா பித்தளைன்னா கொஞ்சம் நம்ம லைட்டாக புளி போட்டு தேய்ச்சா கூட போயிடும், பார்க்குறதுக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதுக்காக அது வாங்கினேன். காப்பர்னால் சீக்கிரத்தில் கருத்துரும், அதனால் நான் அந்த ஐட்டம் வாங்கலை. அங்கே பார்த்தீங்கன்னா பால் சொம்பு, இந்த ஊதுவத்திலாம் ஏற்றி வைப்பேன்ல ஸ்டாண்டு, தாளிக்கிற கடாய் வந்து இந்த அலுமினியத்துலேயே நிறைய வச்சுருந்தாங்க. சைஸ் வாரியாக வச்சுருந்தாங்க. உங்களுக்கு கார்டனிங்க்கு வேணும்னா அத்தனை ஐட்டம்ஸும் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். எல்லா ஐட்டம்ஸுமே கார்டனிங் ஐட்டம்ஸ் அங்கே இருந்தது. அப்புறம் இந்த பூந்தி கரண்டி, காரா பூந்தி போடுவோம்ல அந்த கரண்டி, அப்புறம் முறுக்கு போடுற கரண்டி, லட்டு போடுறது, இது எல்லாமே அவைலபிளாக இருந்தது.
தோசை தவா, சப்பாத்தி தவா இது எல்லாமே வச்சுருந்தாங்க. இப்போ இந்த தவா பார்த்தீங்கன்னா 950 ருபீஸ் போட்டிருந்தாங்க ப்ரெஸ்டீஜில். மேலே பார்த்தீங்கன்னா சாஸ் பேன் அதுவுமே இருந்தது. 1000 ருபீஸ், 1300 அந்த மாதிரி லிட்டர் வைஸ் டிஃப்ரெண்ட்டில் வச்சுருந்தாங்க. நான் வந்து தோசை தவா வாங்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் நிறைய சப்பாத்தி தவா தான் இந்த ரேக் ஃபுல்லாகவே வச்சுருந்தாங்க. சப்பாத்தி தவா நல்லா இருந்தது. ஏன்னா நம்ம தோசை தவாவில் சப்பாத்தி போடும்போது அதில் திருப்பி போடுறது கஷ்டமாக இருக்கும். இது வந்து நல்லா ஃப்ளாட்டாக வச்சுருந்தாங்க. 680 ருபீஸ் போட்டிருந்தாங்க சப்பாத்தி தவா. எல்லா பிராண்டட் ஐட்டம்ஸுமே வச்சுருந்தாங்க உங்களுக்கு. வண்டர் செஃப், ப்ரெஸ்டீஜ், பட்டர்ஃப்ளை எல்லா ஐட்டமுமே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த சிலிண்டருக்கு தேவையான அந்த சிலிண்டர் ரப்பர், சிலிண்டர் ஸ்டாண்டு எல்லாமே இருந்தது. டாய்லெட் ப்ரஷ்லாம் ப்ரொவைட் பண்ணாங்க. டாய்லெட் ப்ரஷ்லாம் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸுமே இருந்தது. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு நியர்பைலாம் பார்த்தீங்கன்னா 75 ருபீஸ் ஒரு டாய்லெட் ப்ரஷ் சேல் பண்ணுறாங்க. இந்த ஹூக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 65 ரேஞ்சஸில் வச்சுருந்தாங்க. அது வந்து எனக்கு ரேட் ஓகே அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் அதில் ஒரு 2 எடுத்தேன் நான். அதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. குவாலிட்டி வைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நிறைய அந்த வெஜிடபிள்ஸ்லாம் வாஷ் பண்ணணும்ல, அந்த ஐட்டம்ஸே நிறைய இருந்தது. கிச்சன் ஸ்பாஞ்ச் வந்து ருபீஸ் 150 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணேன் நான். அதில் வந்து 3 ஸ்பாஞ்சஸ் வச்சுருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு ரேக்லேயும் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம கோகோனட் கிரேட்டிங் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அதுக்கு ரிலேட்டடாக என்ன இருக்கணுமோ அதை மட்டும் வச்சுருந்தாங்க. நான் வந்து அந்த ஃப்ரூட் ஜூஸ்லாம் போடுவேன்ல, அந்த ஃபில்டர் ஒன்று எடுத்தேன். 160 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணாது. நல்லா பெருசாக இருந்தது, ரொம்ப திக்காக இருந்தது மெட்டீரியல். அதனால் அதை எடுத்தேன் ஒன்று.
அப்புறம் ஸ்பூனும் வந்து சைஸ் மாதிரியே வச்சுருந்தாங்க. சரி பூஜா மனை கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனை செக்ஷனுக்கு போனேன். அங்கே போனால் எல்லா மனையும் சோல்ட் அவுட் ஆகிட்டுருக்குது. நான் வந்து ஃபுல்லாக சில்வர் ஃபைல் ஒட்டினா மாதிரி இருந்தால் அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக பார்த்தேன். ஆனால் எல்லாமே வந்து கோல்டன் ஃபைல் தான் வச்சுருந்தாங்க. அதுவுமே அடியில் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டம் ஃபுல்லாகவே உடஞ்சிருந்தது. உடஞ்ச பீஸை ஃபுல்லாகவே இன்னொரு ரேக்கில் போட்டு வச்சுருந்தாங்க. மனையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ருபீஸ் 120 ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. நான் அந்த நல்லா இருக்கிறது மட்டும் ஒரே ஒரு மனை மட்டும்தான் எடுத்தேன், மற்றதெல்லாம் எடுக்கலை. ஏன்னா நிறைய ப்ரோக்கன்தே அங்கேயே வச்சுருந்தாங்க. அதை அட்லீஸ்ட் அதை தனியாவது எடுத்து வச்சுருக்கலாம். ஒன்றோட ஒன்று உடஞ்சது எது, நல்லா இருக்கிறது எதுன்னு தெரியல, எல்லாம் ஒரே பிளேஸில் வச்சுருந்தாங்க. ஊதுபத்தி ஸ்டாண்ட்ஸ்லாம் நிறைய இருந்தது. ஆனால் நான் வந்து பிராஸில் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக ரவுண்ட் ஷேப்பில் இருக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணேன். ஆனால் புடியோடு இருக்கிறது வச்சுருந்தாங்க. நான் ஏற்கனவே அமேசானில் அந்த மாதிரி ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் 399 ருபீஸ்க்கு. அங்கே வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருந்தது. ஆனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950, 1000 அந்த ரேஞ்சஸில் இருந்தது. அதனால் அதை பர்ச்சேஸ் பண்ணல. அயன் பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1050லேருந்தே வச்சுருந்தாங்க. நான் பிலிப்ஸ் ஒரு பிராண்டு பார்த்தேன், ருபீஸ் 1050 ருபீஸ். ஆனால் நான் அதே அமேசானில் ஒரு முறை பார்த்தப்ப 1350 ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. சேம் மெட்டீரியல் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஆனால் அங்கே வந்து 1090க்கு இருந்தது. ஆல்மோஸ்ட் எனக்கு தேவையானது எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.